We in Vishwaksena, we are going to celebrate it in a different way. இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய மூன்று கெட்ட பழக்கங்கள், நான் மூணு எழுதியிருக்கேன். அக்னி சாட்சியாக மூன்று கெட்ட பழக்கங்களை நான் தவிர்க்க போகிறேன். ஸ்ரீ குருபியோ நமஹ. What is today? Bhogi. See, normally every festival has some meaning. நம்ம ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுறோம், ரம்ஜான் செலிப்ரேட் பண்ணுறோம், கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணுறோம், பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறோம், போகி செலிப்ரேட் பண்ணுறோம், காந்தி ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணுறோம், தீபாவளி செலிப்ரேட் பண்ணுறோம். So every festival has a significance. They are not rituals. அவைகள் தான் சடங்குகள் அல்ல. நம்ம ஒழுங்குபடுவதற்கு படுத்துவதற்காக, டு மேக் அஸ் டிசிப்ளின், நமக்கு பண்புகளை சொல்லிக் கொடுப்பதற்காக வந்த புனிதமான நாட்கள் அவைகள் எல்லாம். நாம் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, அதை வந்து ஒரு சடங்காக்கிட்டோம். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கெல்லாம் தெரியும், போகி அன்னைக்கு தட்டுமுட்டு சாமான்களை கொளுத்துவாங்க. அது வருடத்திற்கு ஒரு முறை வீட்டில் ஃபைவ் எஸ் பண்ணணுன்றதுக்காக நம்மளாம் கூட பண்ணோம், ஃபைவ் எஸ் எல்லாம் பண்ணோம். தேவையில்லாத பொருட்களை அகற்றி அதை தீ தீயிட்டு கொளுத்துவது. நாளடைவில் என்னாச்சு அப்படின்னா, டயரை கொளுத்த ஆரம்பித்தோம். அந்த டயர் பற்றிக்கிட்டு அதனுடைய விஷ வாயுக்கள் எல்லாம் வெளியில் போய் சுற்றுப்புறத்தை மாசுபடுத்தியது. That's not the way. We in Vishwaksena, we are going to celebrate it in a different way. நம்ம எல்லாரும் அண்மையில் all the best for the new year, புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லாம் நம்ம சொன்னோம். ஆனால் நான் அன்றைக்கே நான் உங்கள்கிட்ட சொன்னேன், என்றைக்கு உண்மையான புத்தாண்டு என்றால் நம்ம மனசில் நல்ல விஷயங்கள், நல்ல நம்ம மனசில் இருக்கக்கூடிய குறிக்கோள்கள், வாழ்க்கையின் குறிக்கோள்கள், அது என்னைக்கு நிறைவேறுதோ அந்த வருடம்தான் குறிக்கோள்கள், அந்த வருடம்தான் புது வருஷம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், அதுக்கு எது தடையாக இருக்குதுன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நம்ம பழக்கங்கள், ஹேபிட்ஸ். நான் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன், விஸ்வக்சேனா எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் we are going to start Vishwaksena Habits Academy. காலையிலிருந்து ராத்திரி தூங்குற வரையில் நம்ம என்ன செய்கிறோம் தான் பழக்க வழக்கங்கள். அதில் நல்ல பழக்க வழக்கங்களை வளர்க்கணும், தீய பழக்க வழக்கங்களை எடுத்து போடணும். பழையன கழிதலும் புதியன புகுதலும். உங்கள் எல்லாருக்கும் ஒரு ஸ்லிப் ஆஃப் பேப்பர் கொடுத்துருக்காங்க. அந்த பேப்பரில் இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய மூன்று கெட்ட பழக்கங்கள், இன்றைக்கி வெளியில் பப்ளிக்காக சொல்ல வேணாம், மூன்று பழக்க வழக்கங்கள் ஏதாவது மூணு, நான் மூணு எழுதியிருக்கேன். இந்த மூணு நான் ராதா மேடம்கிட்ட மாத்திரம் நான் காமிக்கிறேன். ஸோ that she knows எந்த மூணு கெ கெட்ட பழக்கத்தை நான் எதிர்க்க விரும்புகிறேன், தவிர்க்க விரும்புகிறேன் வரக்கூடிய காலங்களில் நான் பார்க்குறேன். So what you are going to do, I'll give you time. அந்த மூன்று கெட்ட பழக்கங்கள் என்ன இருக்கோ அதை நீங்கள் வந்து எழுதுறீங்க. எழுதிட்டு ஒரு தீ வைக்க போகிறோம், ஒரு நெருப்பு மூட்ட போகிறோம், அதில் போய் நீங்கள் கொளுத்த போகிறீங்க. கொளுத்தும் பொழுது உங்களுக்கே நீங்கள் ஒரு ப்ராமிஸ் பண்ணிக்கிறீங்க. இந்த தீ என்பது ஐம்பூதங்கள், அஞ்சு பூதங்கள், பஞ்சபூதங்கள் சொல்லுவாங்க. அந்த தீக்கு அவ்வளோ பவர் உண்டு. அக்னி சாட்சியாக நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க, இந்த மூன்று கெட்ட பழக்கங்களை நான் தவிர்க்க போகிறேன் சொல்லிட்டு நீங்கள் கொளுத்த போகிறீங்க. Yes or no? Do you believe in it? Yes or no? Yeah. If you want, you can show it others, no problem. Teachers also, they are also having a paper and pencil. They are also having a Perumal master also is going to write. என்ன கெட்ட பழக்கங்களோ மனசில் கேட்டுக்கோங்க. இது என்னுடைய குறிக்கோளுக்கு துணையாக இருக்கிறதா அல்லது இது என்னுடைய குறிக்கோளுக்கு முரண்பாடாக தடையாக இருக்கிறதா, அவ்வளோதான் நீங்கள் எழுத போகிறோம். அது எழுதும்போது மனம் உவந்து எழுதணும், மனசார எழுதணும். ஏன்னா மனசில் பதியாத எந்த ஒரு எண்ணங்களும் நடைமுறைப்படுத்த முடியாது. சும்மா வந்து இது வாய்ச்சொல் அல்ல. புதுவிதமான ஒரு புதிய உலகம் உங்களையே நீங்கள் இன்றையிலிருந்து வடிவமைத்து கொள்ள போகிறீர்கள். You are going to relaunch yourself. You are going to redesign yourself. இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு hundred and sixty five students இருக்காங்க விஸ்வக்சேனா எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனில். அதே போன்று இன்றைக்கு ஃபஸ்ட்டு டென் ஸ்டாண்டர்டில் ஆரம்பித்து ப்ளஸ் டூ வரை இருக்கக்கூடிய மாணவர்கள், மாணவிகள், ஆசிரியர்கள் எல்லாருமே இதை நம்ம இன்றைக்கு செய்ய போகிறோம். யோசனை பண்ணி பாருங்கள். இந்த உங்களுடைய கெட்ட பழக்கங்கள்லாம் உங்களிருந்து விட்டு விலகி போன பிறகு எது மாதிரி மனிதர்களாக நீங்கள் உருவாக போகிறீர்கள், எந்த அளவுக்கு நீங்கள் படிக்க போகிறீர்கள், எந்த அளவிற்கு இந்த நாட்டிற்கும் வீட்டிற்கும் நீங்கள் பெருமையை சேர்க்க போகிறீர்கள். யோசனை பண்ணி பண்ணி எழுதுங்க, ரசித்து எழுதுங்க, மனமாற எழுதுங்க, மனசார எழுதுங்க, மனசில் எழுதுங்க. ஓகேவா? எழுதியாச்சா? எழுதியாச்சா எல்லாரும்?
So give a big round of applause to all of us. Louder. Take your hand up. Today, on this Bogi day, I have burnt three bad habits which were preventing me to be my best. Now that I have made a promise that I will remove my bad habits, I will evolve as a wonderful student and citizen. From today onwards, I am going to chisel myself as a wonderful personality. This is my promise.